இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன், லண்டனில் இருந்து. பொறிச்சொல் எண்ணூற்றி இருபத்தி ஒன்பதாவது. ச சொக்கு சொக்கு. நாங்கள் பிள்ளைகளோ சிலவற்றை செய்ய முடியாதவற்றை செய்து காட்டிவிட்டால் நாங்கள் கண்டவுடன் நீங்களா செய்தது என்று சொல்லி ஆச்சரியமாக சொக்கி விடுவோம். சொக்கு. சில பேர் சொல்லுவார், சொக்குப்படி போட்டு விட்டார் என் பிள்ளையை என்று சொல்லுவார்கள். ஏனென்றால் இன்னொருவரை இடம் அந்த பிள்ளை அன்பை செலுத்தும் போது இப்படி சொல்லுவார்கள், உன்னோட கதைக்காமல் இருந்த பிள்ளையை இப்படி சொக்குப்படி போட்டு இப்படி செய்து விட்டார் என்று. சொக்கு என்று சொன்னால் அறியாமை, கண், பொன், மயக்கு, சோர்வு, அழகு, இவற்றை அகராதி சொல்லாக வருகிறது. அழகு என்பது எல்லாவற்றிலும் அழகைத்தான் எல்லோரும் விரும்புவார்கள். நாங்கள் உடலால் நிறைய வேலைகளை செய்துவிட்டால் எமது உடல் சோர்ந்துவிடும். ஆனால் உடல் சோர்ந்தால் பரவாயில்லை, மனம் சோர்ந்தால் அதை விட வலியாக இருக்கும். பொன் எப்போதும் அழகாக இருக்கும். பொன் இருக்கும் இடத்தில் இருக்க வேண்டும். அது எங்கிருந்தாலும் அதற்கு மதிப்பாகத்தான் இருக்கும். கண், ஒருவருடைய கண்ணை பார்த்தால் கண்டுபிடித்து விடலாம் அவர் உண்மையானவரா பொய்யானவரா பொய் பேசுகிறார்களா என்று. அதாவது கண்ணில் அடையாளம் வைத்து இப்போது பாஸ்போர்ட் அதுகளுக்கெல்லாம் கண்ணையும் கைவிரல் அடையாளத்தை எல்லாம் எடுக்கிறார்கள். இன்னும் சே இந்த இருபத்தி அதாவது இருபத்தி இரண்டாவது இருபத்தி மூன்றாவது இந்த நூற்றாண்டிலே வந்து இன்னும் பலர் அறியாமையாகத்தான் நாம் இருக்கிறோம். எல்லாவற்றையும் அறிவது அறியாமை இல்லா அறிவு தன்மை குறைவாக இருப்பதை அறியாமை என்று சொல்லுவார்கள். நன்றி, வணக்கம்.